இந்தியா மீதான அந்த 50% வரி விதிப்புல பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டல் உரிமையாளர்கள்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அமெரிக்கா உணவகங்கள்லாம் விற்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு இருந்து உத்தரவுலாம் போட்டிருக்காங்க. அதே போல Arasa வந்துட்டு சொல்றாரு, எம்பி அவர்களாக வந்துட்டு கூடியவர், மோடி அவர்கள் சொல்லி தான் வந்துட்டு ட்ரம்ப்பே வந்துட்டு 50% வரிலாம் விதிச்சிருக்காரு அப்படின்னு அவரோட கருத்துலாம் பதிவிட்டிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
Arasa வந்து ஒன்று புரிஞ்சுக்கிறணும், தங்கள் நாட்டின் மீது 50% வரி விதிங்கன்னு ஒரு நாட்டுடைய பிரதமர் சொல்லுவாரா? நீங்க ஒரு எம்பியா பல வருஷம் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு அரசியல் தெரிஞ்சிருக்கும். என் நாட்டின் மீது நீங்க விதிச்ச 25% வரி பத்தாது, 50% வரி விதிங்கன்னு சொன்னாராம். அது எந்த, அதாவது கேப்பையில நெய் வடியுதுன்னா கேப்பவனுக்கு புத்தி எங்க போச்சுன்னு கேட்பாங்க. அந்த பழமொழி மாதிரி நீங்க ஒரு அரசியல்வாதி, நீங்க இப்படி சொல்லலாமா? முதல்ல நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் சரி செய்யணும்னு நம்ம நினைக்கக்கூடிய பிரதமர் இருக்கிற இடத்துல இவங்க வந்து அந்த மாதிரிலாம் கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காரமா நீங்க சொல்றீங்கிறது மக்கள் உங்களை புரிஞ்சுக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஹோட்டல் உரிமையாளர்கள்லாம் சொல்லியிருக்கலாம் இருக்காங்க இல்லையா, இது வந்து நம்ம அவங்க கொடுக்குற வரி வந்து நம்ம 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 மேலே அவங்க போட்டிருக்க வரி, அப்போ நமக்கு ஒரு எதிர்ப்பு காட்டணும் இல்லையா? அதுக்கு இவங்க செஞ்சிருக்க சரியான வழி தான் இது. நம்ம இப்போ செய்யலை, நம்ம ஒரு 100 வருஷம் முன்னே நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், அந்நிய பொருள்களை புறக்கணிப்போம்னு சொல்லி மகாத்மா காந்தி அந்த அந்நிய துணிகள்லாம் கொண்டு போய் போட்டு எரிச்ச சரித்திரம்லாம் இருக்குது. அதாவது நம்முடைய எதிர்ப்பை நம்ம ஜனநாயக வழியில காட்டுறோம். அவங்களுடைய பொருட்களும் வந்து என்ன செய்ய தேவையில்ல, வாங்க தேவையில்ல. இன்னைக்கும் ஜப்பானில் ஒரு விஷயம் ஒன்று கடைபிடிக்கப்பட்டது, சட்டப்பூர்வமாக இல்லை, உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கிறது. என்னன்னா, பொருளாதார தாராளமயமாக்கல் வந்து ஜப்பானும் கையெழுத்து போட்டாங்க. நான் மன்மோகன் சிங் பீரியட்ல அப்போ நான் எல்லாமே எல்லா நாட்டு எந்த நாட்டினுடைய பொருளை எந்த நாட்டில் வேணால் விற்றுக்கலாம். ஜப்பானில் வந்து அமெரிக்க கம்பெனிகள் தங்களுடைய தொழில்களை திறந்து வச்சிருக்காங்க, தங்களுடைய கடைகளை ஷோரூமை திறந்து வச்சிருக்காங்க. ஆனால் வியாபாரம் ஆகாது. ஏன் அவன் எவ்வளோ கம்மியாக கொடுத்தாலும் அந்த ஜப்பானுடைய பொருளை அந்த அந்த அமெரிக்காவுடைய பொருளை ஜப்பான்காரன் வாங்க மாட்டான். ஏன்னா ஹிரோஷிமா நாகசாகில குண்டு போட்டதை அவன் உணர்ந்திருக்கான். அவனுடைய வம்சம் இன்னமும் அந்த ஜீன் பாதிக்கப்படுது. அவன் கடை திறக்கலாம், அந்த கடையோட பக்கத்தில் ஜப்பான் கடைக்காரன்ட்ட அதிகமாக இருந்தாலும் தேச உணர்வோட அந்த ஜப்பான் கடையில் உள்ள ஜப்பான் பொருளை தான் அவன் வாங்கி யூஸ் பண்ணுறான். அவனுக்கு உணர்வு இருக்கு. அது கம்மியாக கொடுத்தா கூட வாங்க மாட்டான். இவனை பேன் பண்ணலை. அந்த அமெரிக்க பொருட்களை ஜப்பான் வந்து என்ன செய்யலை, பேன் பண்ணலை. பேன் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க பொருள் அங்கே வைக்கணும், அவங்க பொருள் எங்கே வைக்கணும். அவங்க ஷோரூம் ஓப்பனில் இருக்குது, அவங்க பொருள் விலை கம்மியாக இருக்குது. ஆனாலும் உணர்வுள்ள அந்த ஜப்பான் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஜப்பானிய பொருட்களையும் ஜப்பானுடைய தயாரிப்புகளையும் தான் வாங்குறாங்க. அதே மாதிரி இங்கே நாம் என்ன செய்யணும்னா, இவங்க விற்க மாட்டேன்னு சொல்றது வந்து கடைக்காரங்க அவங்க ஹோட்டல் உரிமையாளர்கள் முடிவு எடுத்துட்டாங்க. மக்கள் முடிவு எடுக்கணும். என்ன செய்யணும், நான் என் நாட்டின் தயாரிக்கப்படும் பொருட்களை, அது 1 ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, என் நாட்டில் தயாரிக்கப்படக்கூடிய காரு ஒரு 1 லட்ச ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, என் நாட்டில் தயாரிக்கப்பட்ட பைக்கு அது 50,000 கூட இருந்தாலும் பரவாயில்ல, நான் என் நாட்டு உற்பத்தி பொருளை வாங்குவேன். அவனை பேன் பண்ண முடியாது. அமெரிக்கா பொருட்களை நம்ம என்ன செய்ய முடியாது, பேன் பண்ண முடியாது. நம்ம பேர்லேயே அவங்க பேன் பண்ணாங்க. அவங்க ஷோரூம் இருக்கட்டும், திறந்து இருக்கட்டும், அங்கே வியாபாரத்துக்கு நீங்கள் போய் மக்கள் வாங்காதீங்க. மக்கள் புரிஞ்சுக்கிறீங்க, நாம சுயசார்பு பொருளாதாரத்தை கொண்டவங்களா இருக்காங்க, நம்ம தேசப்பட்டுடையெல்லாம் இருக்கோம். நம்முடைய பொருளால் இந்திய பொருளே வாங்குவோம், இந்திய ப்ராஜெக்டே வாங்குவோம்னு நினச்சி மக்கள் நினச்சிட்டாங்கன்னா நம் நாட்டுடைய பொருளாதாரம் தாராளமாக வளர்ந்துட்டே போயிடும். அவங்க நம்ம பேன் பண்ண தேவையில்ல. இவங்க எடுத்த முடிவு சரியானதுதான் என்னுடைய கருத்து.
பிரதமர் மோடி அவர்கள் இப்போ வந்துட்டு சீனால உச்சி மாநாடுலாம் கலந்துட்டு வந்திருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா 3 அதிபர்களும் ஒன்றாக இருந்தாங்க. இந்திய பிரதமர் மோடி அவர்களும் சீனாவோட அதிபரும் இங்கே ரஷ்யாவோட அதிபர் புதின் 3 பேரும் ஒன்றாக இருந்தாங்க. இது வந்துட்டு Trump எப்படி சார் பார்த்துருப்பாரு இந்த சந்திப்பு?
மனம் உடைஞ்சு கதவை பூட்டிட்டு அழுதுருப்பார். மனம் உடைஞ்சு. ஏன்னா இது வந்து அவர் எதிர்பார்க்கல. அவங்க வந்து நம்ம இந்தியா மேலே வந்து நம்ம 25% வரி 50% வரி ஆக்கிட்டோம், அவங்க நம்மகிட்ட வந்து சரண் அடைஞ்சிருவாங்க, நம்மகிட்ட வந்து ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுங்கன்னு வந்து கேட்க வந்துருவாங்க, அல்லது நம்ம தூதரை வச்சு பேச வருவாங்க அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் அனுப்பி வைப்பாரு, jaishankar அனுப்பி வைப்பாருன்னுலாம் எதிர்பார்த்தாரு. ஆனா அவர் அப்படி செய்யல. மூன்று மிப்பெரும் தலைவர்கள், அது வந்து சைனாவும் இந்தியாவும் மக்கள் தொகையில மிகப்பெரிய நாடுகள். இது 140, அது 146 கோடி அப்படி அப்படி கொண்டு வாங்க. ரஷ்யா வந்து கச்சா எண்ணெயில வந்து நிறைய இருக்கு. இந்த மூன்று தலைவர்களும் கை கொடுத்ததை பார்த்தோன்னே இந்த மீம்ஸ் போடுறவங்களாம் பார்த்தோம்னா அவர் ஒரு Trump வந்து ஓட்டர் எடுக்கிற மாதிரி போடுறாங்க, மீம்ஸ்லாம் போடுறாங்க. இது வந்து மிக சரியான ஒரு அரசியல் சாணக்கியத்தனம்னுவாங்க. இந்த நேரத்தில் இவர் விதிச்ச அந்த 4வது நாளுக்குள்ள இந்த மூன்று பேரையும் தன் வசப்படுத்திட்டார். யாரு? நம்முடைய மோடிஜி அவர்கள் மூன்று பேர் என்ன செஞ்சிட்டாங்க, தன் வசப்படுத்திட்டாரு. அப்படிங்கிறது வந்து அரசியல் சாணக்கியத்தனம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தானாகவே இந்த 50% வரியை 25% ஆக்கி, 25 வந்து சாதாரணமாக எப்போதும் போல 10% 5% கொண்டு வந்துருவார் அவர். இல்லைன்னா பாதிப்பு வந்து அமெரிக்காவுக்கு தான், இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா நம்முடைய பொருளாதாரத்தில் எல்லாமே கிடைச்சி போகுது நமக்கு. இன்னும் அடுத்தது ரஷ்யா இப்போ அடுத்த அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க நேற்று சாயந்தரம், இன்னும் அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை நாங்கள் இந்தியாவுக்கு கொடுப்போம், இன்னும் விலை குறைவாக கொடுப்போம். ஏன் என்னுடைய நட்பு நாடாயிடுச்சு, எல்லாமே நட்பு நாடு தான், எந்த நாடுமே நமக்கு வந்து என்ன இல்லை, எதிர் நாடு கிடையாது. நம்ம பாகிஸ்தான் கூட நமக்கு வந்து அண்டை நாடு தான், நம்ம எதிர் நாடுன்னு சொல்ல அண்டை நாடு வச்சுருக்கோம். நேற்று ஆப்கானிஸ்தானில் பூகம்பம் 1550 பேர் இறந்துட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய நிவாரணப் பொருட்கள் 12 டன் நம்முடைய விமானத்தில் எங்கே போகுது, இது மருந்து பொருட்கள் கொண்டு போய் இறக்குறோம். இன்னைக்கு கிளம்பிடுச்சு. நாம் வந்து யாரையுமே என்ன செய்யலை, எந்த நாட்டையுமே எதிர் நாடாக பார்க்கல. ஏன்னா நம்முடைய கொள்கையை வந்து அகிம்சை கொள்கையில் உண்டான நாடு தான். எல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லி 3000 வருஷம் முன்னே சொன்ன நாடு நம்ம நாடு. 3000 வருஷம் முன்னே கணியன் பூங்குன்றனார்னு ஒருத்தர் இருந்தார் தமிழ்நாட்டில். அவர் பாடின பாட்டு வந்து வரியை வந்து யாதும் ஊரே யாவரும் கேளு, எல்லாருமே என்னுடைய ஊர் தான், எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்க தானே அர்த்தம். அப்படிப்பட்ட கொள்கை கொண்டவங்க நம்ம. நமக்கு எதிர் யாருமே கிடையாது. அமெரிக்கா தானாகவே என்ன செஞ்சிடும், அந்த 50% வந்து 25 ஆக்கி 25 5% ஆக்கிரும். அமெரிக்க அதிபருடைய பிஏ வந்து ஒன்று பேசியிருக்காரு, இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் வந்து பிராமணர்கள் தான் அதிக பலன் அடைகிறாங்கன்னு அவர் பேசியிருக்காரு. அவர் எந்த அடிப்படையில் பேசினாரு, அவர் எங்கே வந்து பார்த்தாரு? இங்கே பேக்வேர்ட் கம்யூனிட்டி தான் பெரிய பெரிய தொழில் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்டவர் தான் பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்காங்க. பிராமணர்கள் எந்த இடத்துல தொழிலதிபர்களாக இருக்காங்க? அவங்க வந்து ஒரு ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்களே தவிர தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்க வந்து பெரும்பாலுமே பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்டவர், பேக்வேர்டு கம்யூனிட்டி தான் இருக்காங்க. அவரு அப்போ சொல்லிட்டு அப்புறமா மறுபடியும் என்ன செய்யறாரு, பெல்ட் அடிக்கிறார். இவங்க பதில் கொடுத்த உடனே பெல்ட் அடிக்கிறாரு. நாங்கள் பிராமணர்கள் சொல்றது வந்து பணக்காரர்களை சொல்லிட்டோம் அப்படின்றாரு. அப்படி பெல்ட் அடிக்கிறாரு. அவருக்கு ஏன் படித்தவர், அவர் பிஏவா இருக்கிறாரு, அவருக்கு அந்த வார்த்தையுடைய வித்தியாசம் புரியாதன்னா அது அந்த இடத்துல சொல்லிக் கொடுக்குறவங்க தப்பாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் அதை வாபஸ் வாங்குறாரு. இது வந்து இப்போ இந்த இந்தியாவில் வந்து தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்க வந்து பிராமணர்கள் அவ்வளோவா இல்லை, பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் இருக்காங்க, பேக்வேர்டு கம்யூனிட்டி தான் இருக்காங்க. அது எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க.